சிவநாராயண், nadunilai Pazhaguvom. இன்னைக்கு காலையில் ஒரு பூக்கார அக்கா வந்தாங்க. அவங்க புதுசு. சரி, நானும் poo வாங்கலாம் அப்படின்னு அவங்கள வந்து நிறுத்தினேன். அதுக்கப்புறம் காசு எடுத்துகிட்டு போயிட்டு பூவெல்லாம் வாங்கி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு வாசலில் வந்து ஒரு Pappali மரம் இருக்கு. அதுலேருந்து அவங்க கேட்டாங்க, நான் ஒரு Pappali பறிச்சுக்குவா அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் எவ்வளோ காசுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, காசெல்லாம் வேணாங்க்கா, நீங்கள் பறிச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அவங்க வந்து சரின்னு பறிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போகிறதுக்குள்ள அவங்க வந்து இருங்க இருங்க, இந்த பூவை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க இன்னும் எக்ஸ்ட்ரா அந்த பப்பாளிக்கு ஏற்ற மாதிரி அவங்களே வந்து poo கொடுத்து வச்சுக்க சொன்னாங்க. ஸோ நான் என்னதான் காசு கொடுத்து ஒரு கூடு நிறையா poo வாங்கினாலும் அந்த கடைசியாக நான் ஒரிஜினலாக ஒரு வேல்யூ உள்ள ஒரு பப்பாளியை கொடுத்து அந்த பூவை வாங்கின மாதிரி ஒரு பண்டம் மாற்று முறை அந்த இடத்துல இருந்தது. அந்த ஒரு ஃபீலிங் நல்லாவே இருந்துச்சு. அதோட பணம் வரத்துக்கு முன்னாடி எப்படி வந்து இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் அது கொடுத்தது. அதோட இந்த இடத்துல அந்த பூக்கார அக்காவோட பிஹேவியர், அவங்க அதை ஃப்ரீயாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லியும் அவங்க அது மனசு கேட்காம அந்த பூவை வந்து அவங்க அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துட்டு தான் போனாங்க. ஸோ அந்த ஒரு ட்ரேடிங்கில் இது நடுவில் வரவே இல்லை. அது ரொம்பவே நல்லா இருந்தது. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். nadunilai Pazhaguvom. சிவநாராயண்.